இல்லத்தில் வழிபாடுசெய்யும்முறை. திருச்சிற்றம்பலம். காலையில் குளித்து பூசைக்கு அமரும்போது பாட வேண்டிய பாடல். என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே இருங்கடல் வையத்து, முன்னம் நீ புரி நல்வினை பயனிடை முழுமணி தரளங்கள், மண்ணு காவிரி சூழ் திருவலம் சுழி வாணனை வாயார பண்ணி ஆதரித்து ஏத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே. திருநீற்றை வடக்கு நோக்கியபடி அமர்ந்து சிவாய நமக என்று சொல்லி பூசும்போது பாட வேண்டிய பாடல். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. திருவிளக்கினை ஏற்றும்போது பாட வேண்டிய பாடல். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. இறைவனின் திருவுருவப் படத்திற்கு மலரிடும் போது பாட வேண்டிய பாடல். கற்றவர்கள் உண்ணும் கனியே போற்றி, கழலடைந்தார் செல்லும் கதியே போற்றி, அற்றவர்கட்கு ஆரமுதமானாய் போற்றி, அல்லல் அறுத்த அடியேனை ஆண்டாய் போற்றி, மற்றொருவர் ஒப்பில்லா மைந்தா போற்றி, வானவர்கள் போற்றும் மருந்தே போற்றி, செற்றவர்தம் புறம் எரித்த சிவனே போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி. ஊதுபத்தி அல்லது சாம்பிராணி புகையிடும் போது பாட வேண்டிய பாடல். சலம் பூவொடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன், நலம் தீங்கிலும் உனை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன், உலந்தார் தலையில் பலிகொண்டு உழல்வாய், உடலுள் ஒரு சூளை தவிர்த்து அருளாய், அலந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானி. நம்மால் இயன்ற அன்னம் அவல் பழம் எதுவாகிலும் இறைவன் முன் சிறு தட்டில் வைத்து அன்புடன் ஏற்று அருளும்படி பாட வேண்டிய பாடல். படிமிசை கமரில் வந்திங்கு அமுது செய் பரனே போற்றி, துடியிடை பாகமான தூயனற்சோதி போற்றி, பொடியணி பவழமேனி புரிசடை புராண போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுதானாய் போற்றி போற்றி.
தீப ஆரத்தி காட்டும்போது பாட வேண்டிய பாடல். கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோடி கோல நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. வாழ்த்து. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் போத நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். சண்டேஸ்வரர் துதி. தாதையை தாழற வீசிய சண்டிக்கு அவ்வண்டத்தொடும் உடனே பூதலத்தோறும் வணங்கி பொன் கோயிலும் போனகமும் அருளி சோதிமணிமுடி தாமமும் நாமமும் தொண்டர்க்கு நாயகமும் பாதகத்துக்கு பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. 108 முறை சிவாய நமக என்று சொல்லி தியானம் செய்ய வேண்டும். தினமும் ஒரு முறை திருமுறை பதிகத்தை முழுமையாக படித்து வர வேண்டும். திருமுறை ஓத தீவினை விலகும். நன்றி.